வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா பீக்கங்காய் குழம்பு பண்ண போகிறேன். இப்போ முட்டை போட்டு பீக்கங்காய் குழம்பு பண்ண போகிறேன். அரை கிலோ பீக்கங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன், கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். அரை கிலோ பீக்கங்காய் இதை பாட்டி கழுவிட்டு வச்சுருக்கிறேன். இந்த பீக்கங்காய் குழம்பு எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். வாணலியில் எண்ணெயை ஊற்றிட்டேன். எண்ணெய் காயுது, எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கடுகு, உளுந்து அரை ஸ்பூன். இது நல்லா பொரியட்டும். பக்கத்தில் சில்லி சிக்கன் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுறேன். வெங்காயம் நல்லா செவந்து வரட்டும். சில்லி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். பாட்டி இதில் சில்லி சிக்கன் மசாலாலாம் போடலை, வீட்டு மிளகா பொடியே தான் போட்டிருக்கிறேன். மிளகா பொடி, மல்லிப்பொடி, மஞ்சத்தூள், சீரகப்பொடி, உப்பு, வேறு ஒன்றும் பாட்டி போடலை. பார்த்திங்கன்னா சில்லி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு, எடுத்துட்டேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா செவந்துருச்சு. ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் ஒரே ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டேன். நிறையா தக்காளி பழம் போடாதீங்க. பீக்கங்காய் குழம்புல வந்து புளியும் ஊற்றக்கூடாது, அப்போ தான் அந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா அந்த பீக்கங்காய் தக்காளி கூடயே வேகட்டும், போட்டுறலாம். அடிக்கடி வாரத்தில் ஒரு 2 முறையாவது பீக்கங்காய் எடுத்துக்கோங்க. நம்ம நாட்டுக்காய் எடுத்து உடம்புல சேர்த்துக்கிட்டோம்னா நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி நிறையா கிடைக்கும். நம்ம நாட்டுக்காயில் தான் நிறையா சக்தியெல்லாம் இருக்குது. அதில் வந்து சத்துக்கள் நிறையா அடங்கியிருக்கு. அதனால் நாட்டுக்காய் நிறையா எடுத்துக்கணும். அதில் மருத்துவ குணமும் இருக்குது நம்ம நாட்டுக்காயில். அதனால் நம்ம நாட்டுக்காயை வந்து தவிர்க்காமல் பீன்ஸு, கேரட்டு, இங்கிலீஷ் காய்கறிகளை கொஞ்சம் குறைச்சிட்டு நம்ம நாட்டுக்காயை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க.
இதை மூடி வச்சிடலாம், வேகட்டும். பார்த்திங்கன்னா பீக்கங்காய் எந்த அடுப்பில் எடுத்து வச்சுட்டேன். அந்த அடுப்பில் பீக்கங்காய்க்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்குவோம். பார்த்திங்கன்னா 2 கீத்து தேங்காய், 2 கீத்து தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். அது கூடயே வந்து பூண்டு ஒரு 10 பல், அதுவும் நல்லா வதங்கட்டும். தேங்காயை நல்லா வதக்கிக்கோங்க. கிளறி விடலாம். நல்லா வேகட்டும். மூடி வச்சிடலாம். கிளறி விட்டு மூடி வச்சுருங்க. சும்மா சும்மா கிளறிக்கிட்டே இருக்காதிங்க. கொஞ்சம் நேரம் நம்ம கிளறி விட்டு மூடி வச்சிட்டோம்னா கொஞ்சம் நேரம் பொறுத்து ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் பொறுத்து தான் திரும்பி எடுத்து நம்ம கிளறணும். சும்மா நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. குழம்போட டேஸ்ட்டே போயிடும். அந்த காயோட டேஸ்ட்டு தன்மை ஒரு ருசி தன்மையே போயிடும். அதனால் சும்மா போட்டு கரண்டி போட்டு நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. இப்போல்லாம் வந்து தேங்காய் வந்து பச்சையாக போட்டு அரைச்சிங்கன்னா சீக்கிரம் குழம்பு கெட்டு போயிடும். அந்த வெயிலுக்கு கொஞ்சம் பச்சையாக போட்டு அரைக்கிறத விட்டுட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அரைச்சிங்கன்னா நைட்டு வரைக்கும் அந்த குழம்பு நல்லாயிருக்கும். இல்லாட்டி குழம்பு அப்படியே நுரைச்சி போயிடும். பாருங்க, தேங்காய் வதங்கிடுச்சு. தேங்காயும் பூண்டும் அது கூட வந்து பாட்டி என்ன பண்ணுறேன், ஒரு பெரிய வெங்காயம், 2 தக்காளி, மொத்தம் 3 தக்காளி எடுத்தேன் பாட்டி. ஒரு தக்காளி இங்கே தாளிக்க இதில் போட்டேன் பீக்கங்காயில். இப்போ அரைக்கிறதுக்கு 2 தக்காளி, ஒரே ஒரு பெரிய வெங்காயம். சின்ன வெங்காயம் நான் போடலை. மிளகாத்தூள் போட்டு தான் பாட்டி தரேன். நான் இப்போ பாட்டி அரைச்ச மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி அரைங்க, எல்லா குழம்புக்கும் யூஸ் பண்ணலாம். குழம்பு அவ்வளோ ருசியாக இருக்கும். கை மணக்கும் நீங்கள் சாப்பிட்ட உடனே அவ்வளோ நல்லாயிருக்கும். என்ன குழம்பு வேணாலும் அந்த மசாலா பொடியில் செய்யலாம். நீங்கள் சாம்பார் வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப மணமாக இருக்கும். அதே மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, காய் குழம்பு, எல்லா குழம்புக்கும் அந்த மசாலா பொடி யூஸ் ஆகும். அதே மாதிரி ஒரு தடவை அரைச்சி பாருங்கள். ஒரே ஒரு தடவை பாட்டி அரைச்சி போட்ட மசாலா செலவெல்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள். சீரகம் அதெல்லாம் வந்து எவ்வளோ எவ்வளோ போட்டிருக்கேன்றது உங்களுக்கு கரெக்டாக சொல்லியிருக்கேன். அதே மாதிரி அரைச்சி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கெடவும் கெடாது. பாருங்கள், பீக்கங்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள்லாம் இதிலே போட்டு அரைச்சிருக்கேன் பாட்டி. அதனால் ஒரு 2 ஸ்பூன் மிளகாப்பொடி போட்டுக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் காரமாக இருக்குது, போதும். புளி ஊற்றலை இந்த குழம்புக்கு நான்.
இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். கொஞ்சம் தேவையான தண்ணி ஊற்றலாம் அதில். இன்னும் உப்பு போடலை, பாட்டி உப்பு போட்டுக்கிறேன். தேவையான உப்பு போட்டுக்கோங்க. குழம்புக்கு தேவையான உப்பு போட்டிங்கன்னா போதும். மஞ்சள்லாம் அதிலே போட்டு அரைச்சிருக்கிறேன், அதனால் மஞ்சத்தூள் போட வேணாம். நல்லா வதங்கிருச்சு. பாட்டி கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆறட்டும். குழம்பு வந்து மூடி வச்சிடலாம். நல்லா கொதி வரட்டும். இதை அரைச்சிட்டு அதில் ஊற்றலாம். பாட்டி பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இது குழம்புல ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குது. கொதிக்கிற குழம்புல ஊற்றிக்கலாம். இதுலேயே கொஞ்சம் தண்ணி கலக்கி ஊற்றிக்கலாம். மிக்சிலேயே கொஞ்சம் தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். பாட்டி பாருங்கள், 6 முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா குழம்பு கொதிக்கட்டும். பாட்டி அதில் உடச்சி ஊற்றுறேன். பாருங்கள், திறந்து பார்ப்போம். கொதிச்சிருச்சு நல்லா. இப்போ என்ன பண்ணலாம், முட்டையை உடச்சி அதை ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கரண்டியில் உடச்சி இந்த இடத்துல அப்படியே ஊற்றிடுங்க. ஸ்லோவாக வச்சுருங்க கேஸை. கேஸை ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக வச்சுருக்கணும். பாட்டி ஊற்றுறேன். பார்த்திங்கன்னா என்ன முட்டை உடைக்கிறத பாட்டி காமிக்கலைன்னு நினைப்பீங்க. இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இதை ஊற்றிடுறேன்.
6 முட்டையும் ஊற்றிட்டேன். அப்படியே கலக்கவே கூடாது, அப்படியே இருக்கட்டும். 6 முட்டையும் ஊற்றிட்டேன். இப்போ அதை அப்படியே மூடி வச்சிருக்கலாம் கொஞ்சம் நேரம். கேஸு ஸ்லோவாகவே இருக்கட்டும், அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ எதுவும் கலக்கிறாதீங்க. பாருங்கள், லேசாக கொதிச்சுட்டு வருது. இப்போ என்ன பண்ணலாம், இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தழையை மேலேயே போட்டுடலாம். அதோடைய மணமும் அதில் இறங்கட்டும். பாட்டி சொன்ன மாதிரியே தேங்காயை இந்த வெயிலுக்கெல்லாம் தேங்காய் போட்டு நிறைய பேர் குழம்பு வைப்பீங்க. தேங்காயை வதக்கிட்டு குழம்பு வைங்க. மதியானமே காலி பண்ணுற மாதிரி இருந்தால் பச்சையாக போட்டு அரைங்க. வதக்கிட்டு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா கெட்டு போகாமே இருக்கும், குழம்பு கெட்டு போகாமல் இருக்கும். இல்லாட்டி நைட்டும் சாப்பிட்றவங்க இருந்தீங்கன்னா 2 வேளைக்கும் குழம்பு செய்வீங்க இல்லையா? இப்போ நைட்டு அந்த குழம்பு பார்த்திங்கன்னா அப்படியே மேலே நுரைய நுரைச்சி போயிருக்கும். இந்த வெயில் அவ்வளோ பெரிய வெயில் அடிக்குது. இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ வந்து இதில் வந்து குண்டு கரண்டியெல்லாம் போடக்கூடாது, இந்த மாதிரி ஜல்லி கரண்டி போட்டுக்கோங்க. பாருங்க, முட்டை எப்படி உடையாமல் வந்திருக்குதுன்ட்டு பார்த்தீங்களா? இது பீக்கங்காயும் முட்டையும் போட்ட பீக்கங்காய் குழம்பு. பீக்கங்காயும் முட்டையும் போட்டு குழம்பு. ஓகேவா? ரொம்ப போட்டு நீங்கள் கிளறக்கூடாது. நல்லா ரெடி ஆயிடுச்சு குழம்பு. இப்படி தான் சுற்றி இப்படி பண்ணுங்கள். ரொம்ப கிளறுனீங்கன்னா உடஞ்சிரும். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. முழுசு முழுசாக இருக்குது முட்டை. இதே மாதிரி இந்த பாருங்க பீக்கங்காய் அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்க்குறதோட விடக்கூடாது, நீங்கள் செஞ்சு சாப்பிடணும். செஞ்சு பீக்கங்காய் குழம்பு பாட்டி இப்படி முட்டை குழம்பு முட்டை போட்டு காமிச்சாங்களே, இது செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு பார்த்து சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை நான்வெஜ் சாப்பிடாதவங்க இதே மசாலா போட்டு முட்டை போடாமல் சாப்பிடுங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. பீக்கங்காய் குழம்பு சாதத்துக்கு வச்சுக்க நல்லாயிருக்கும். சாதத்துக்கு வச்சு சாப்பிட இட்லி தோசைக்கும் அருமையாக இருக்கும். பாருங்க, முட்டையும் பீக்கங்காயும் போட்டு குழம்பு வச்சுட்டேன் பாட்டி. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கு சைட் டிஷ் வந்து சில்லி சிக்கன். பாதி சிக்கன் காலி, அதுக்கு சைட் டிஷ் வந்து சில்லி சிக்கன். ஓகேவா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த குழம்பு இதே மாதிரி வச்சு நீங்கள் சாப்பிடுங்க. என்ன மசாலா போட்டிருக்கேன்னு உங்களுக்கு அதாவது ரொம்ப ரொம்ப சிம்பிள், சீக்கிரம் செஞ்சிடலாம். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து அசத்துங்க. ஓகேவா? Thank you.